இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஊறுகாய் இருந்தால் போதுங்க, சூப்பராக மேட்ச் பண்ணிடலாம். வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இதை உங்கள் பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்படிப்பட்ட இந்த அதிசய ஆல் இன் ஆல் அழகுராஜா ஊறுகாயை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு வாணலில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த கடுகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிட்டா போதும். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நீங்கள் வெந்தயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் ஈக்குவலாக ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு கடுகு போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அந்த வாணல்லே ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. கூடவே மூணு காஷ்மீரி சில்லி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா இந்த ஸ்டேஜை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை எடுத்து எண்ணெயில் வந்து போட்டுருங்க. இப்போ நான் அஞ்சு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த வெங்காயத்தோட காரம் தான் வந்து மெயினாக வந்து இருக்க போது நம்ம வேறு எந்த காரமும் வந்து ஆட் பண்ணவே போகிறது கிடையாது. இப்போ இந்த காஷ்மீரி சில்லியை கூட நான் கலருக்காக தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா நான் வந்து பின்னாடி கொஞ்சமாக வந்து கலருக்காக ரெட் சில்லி பவுட்ரு போட்டிருப்பேன். அந்த இடத்துல நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடரை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து சேர்த்துக்கோங்க. புளி ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். இந்த வெங்காயம் வதங்கிறதுல தான் இந்த ஊறுகாயோட டேஸ்ட்டே வந்து அடங்கியிருக்கு. நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வந்து நீங்கள் மூடி வச்சுருங்க. உப்பையுமே இந்த ஸ்டேஜில் நான் வந்து சேர்த்துட்டேன். வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கிறதுக்காக உப்பு வந்து சேர்த்துட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்திங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து என்கிட்ட இல்லைன்றதுனால பெரிய வெங்காயத்தில் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ நம்மளுடைய வெங்காயம் பார்த்திங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் இந்த கலர் வந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து மூடி வச்சு நீங்கள் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வந்து வதக்குனிங்கன்னா உங்களோட வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடும். வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வெங்காயம் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் போடுறப்ப நல்லா ஒரு பர்பிள் கலரில் வந்து இருந்திருக்கும். இப்போ ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்து வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வறுத்து வச்சோம் இல்லைங்களா வெந்தயம், கடுகு, இது ரெண்டுத்தையுமே ஒரு தடவை மிக்சர் ஜாரில் ஓட்டிடுங்க. ஓட்டிட்டு நம்மளுடைய வெங்காயம் மிக்சரையுமே வந்து போட்டுட்டு நல்ல ஒரு மைய பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. அதே வாணலில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கடுகு நல்லா வந்து பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் நிறையா வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நிறைய சேர்த்தா ரொம்பவே நல்லா தான் இருக்கும், வாசனையாகவுமே இருக்கும். இப்போ கொஞ்சமாக கலருக்கு நான் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால இப்போ வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி போடலைன்னா இங்கே வந்து ரெட் சில்லி பவுடரை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நம்மளுடைய அரைச்ச விழுது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையுமே இந்த எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. ஏன்னா நம்மளுடைய வெங்காயம் நல்லாவே வந்து வதங்கி இருக்கிறதுனால இப்போ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிச்சு இறக்குனாலே போதும், ஒரு சூப்பரான வெங்காய ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து நல்லாவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் தலை தலைன்னு எண்ணெய் ஊற்றி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் சீசன் டைமில் வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.